இப்பெரும் புகழ் போற்றும் முப்பெரும் தலைவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள என் அருமை தமிழ் சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, பொதுமக்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, வியாபார பெருங்குடி மக்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று இந்நிகழ்ச்சியில் பல நூறு போராட்டங்களை, நிகழ்ச்சிகளை, பேரணிகளை, பொதுக்கூட்டங்களை நாம் பார்த்திருப்போம். இன்று தமிழுக்காக, தமிழ் மண்ணிற்காக, தமிழ் மக்களுக்காக பெரும் பாடுபட்டு பெரும் போராட்டங்களை கையில் ஏந்திய மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மைகளை கூறும் வகையில் இன்று நம்முடைய பகுத்தறிவு பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்களையும் ராவ் பகதூர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவருடைய பிறந்த நாளையும் சமூக போராளி பெருந்தலைவர் எம் சி ராசா அவர்களுடைய பிறந்த நாளையும் முப்பெரும் விழாவாக இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் நாம் இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆ பெரும் அண்ணன் சீமான் அவர்களையும் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ வினோத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய உரையை சிறிது உங்கள் முன். இந்நாட்டில் பல்வேறு உண்மைகள் மறைக்கப்பட்டும் மறுக்கப்பட்டும் வருகின்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பல்வேறு சலுகைகளை எந்த அரசு வந்தாலும் பல்வேறு சலுகைகளை கொடுப்பதாக வெறும் பேச்சளவில், வெறும் எழுத்தளவில், வெறும் நாடகம் ஆடிக்கொண்டு பல்வேறு பல்வேறு கோடிக்கணக்கில் பணத்தை ஒதுக்குவதாக கூறுகின்ற கூறிக்கொள்கின்றார்கள். ஆனால் அந்த பணம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ எந்த மக்களுக்கு ஒதுக்கப்படுகின்றார்களோ அந்த மக்களுக்கு போய் சேருவதில்லை. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய பணம் என்பதை அந்த மக்களுக்கு உண்மையாக போய் சேர்கிறது என்றால் நிச்சயமாக இல்லை.
ஒன்றை மட்டும் உங்கள் முன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் அறுபத்தி ஏழு தாழ்த்தப்பட்ட மக்கள் பெயரை சொல்லி மாற்று சமூகத்திற்கு டிராக்டர், நான்கு சக்கர வாகனம் போன்ற தாட்கோ மூலமாக வங்கி கடன் வழங்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் மாற்று சமூகத்திற்காக போய் சேர்கின்றது. இதை ஒரு முறையாவது எந்த இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல்லது இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ அல்லது எம்பியோ யாருமே இதை கேட்பதில்லை. காரணம், அவர்களுக்கு தேவை பணம், அவர்களுக்கு தேவை பதவி. இதை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படுகின்றார்கள் என்றால் இந்த மக்கள் எங்கே நாம் இந்த மக்களை பற்றி கேட்பதற்கு அருகதையற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் நம்மிடையே இந்த ஒட்டுமொத்த மக்களிடையே ஒற்றுமில்லை என்பதுதான். குறிப்பாக இரண்டு விஷயங்களை மட்டும் இப்பகுதியில் நடக்கக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். குறிப்பாக பொன்னேரி பேரூராட்சியாக இருக்கும் பொழுது நகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு அனைத்து பொதுமக்களிடமும் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. யாருமே ஒருவர் கூட இந்த பேரூராட்சியை நகராட்சியாக மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம் மட்டும்தான். ஏனென்றால் பேரூராட்சியாக இருப்பதற்கு தகுதி இல்லாத இவற்றை நகராட்சியாக மாற்றியுள்ளார்கள். இதை யாருமே கேள்வி கேட்கவில்லை. ஒன்று, இப்பகுதியிலே பாதாள சாக்கடை என்று சொல்லப்படுகின்ற இந்த சாக்கடையை உருவாக்கி எங்கு பார்த்தாலும் பள்ளம். இப்போ மழை இல்லாததால் நாம் நிம்மதியாக இங்கே இருக்கின்றோம். ஒரு மழை பொழிந்தாலே பொன்னேரி நகர் முழுவதும் வெறும் மழை நீராக தண்ணீர் காடாக மாறிவிடுகின்றது. இதற்கு காரணம் தேவையற்ற தேவையில்லாத ஒரு திட்டத்தை உருவாக்கி பொன்னேரி நகரத்தை சீரழித்து விட்டார்கள். இந்த ஆட்சியிலே குறிப்பாக விவசாயி இல்லாமல், விவசாயம் தான் நாட்டின் எதுகுள் முதுகெலும்பு என்கின்றார்கள். ஆனால் காட்டூர் கிராமத்தில் சர்வே எண் நானூத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகிய சர்வே எண்களில் சுமார் நானூத்தி ஐம்பது ஏக்கர் மூணு சென்ட் வீட்டு மனைக்காக போராடக்கூடிய இந்த காலகட்டத்தில் நானூத்தி ஐம்பது ஏக்கர் ஆடு மாடுகள் மேயக்கூடிய இந்த நிலத்தை எடுத்து அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துவிட்டு இதற்கு மாற்றாக கும்முடி பூண்டில் உள்ள புதுவாயில் சாரி பெருவாயில் என்ற கிராமத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் கொடுத்திருக்கிறாங்க. சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து காட்டூர் கிராமத்திலிருந்து கும்முடி பூண்டி போய் மாடு ஆடு மேய்ச்சி ஓட்டிட்டு வரணும். இது இந்த அரசனுடைய திட்டம். எப்படியெல்லாம் அந்த மக்களை வஞ்சிக்கிறாங்க பாருங்க. அதன் பிறகு நம்ம பொன்னேரியில் பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு பின்புறத்தில் உள்ள ஆதி திராவிட பள்ளி காணவில்லை. சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக காணவில்லை. அந்த பள்ளி இருக்கிற இடமே தெரியல. பல முறை மனுக்கள் கொடுத்தும் அதிகாரிகளை சந்தித்தும் இதுவரைக்கும் அந்த ஆதிதிராவிட பள்ளியை நிறுவதற்கு துப்பில்லை. அந்த பள்ளியே இல்லைங்க. ஒன்றரை வருஷமா அந்த பள்ளியே காணோம். கேட்டாக்கா வருது வருதுன்னாங்க, எங்க போக வரப்போகுதுன்னு தெரியல. இப்படியெல்லாம் மக்களை வஞ்சிக்கக்கூடிய, மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களை பழிவாங்கக்கூடிய அரசுகளாகத்தான் இருக்கின்றது. அவர்களை நாம் தோலுரித்து காட்டுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக.